இந்த தொழிலை நாம் நிரந்தரமாக பண்ணணும்னா 2025 நாம் ஒளிந்து திரணும். அந்த ஒளிர்கின்ற காலம் யாரால் கொடுக்க போகுதுன்னா சனி பகவான். ஏன்னா மிதுனத்துக்கு சனி பகவான் தான் யோகாதிபதி. இந்த 4 கிரகங்களை வச்சு தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே கொடுக்க போகிறோம். அவரவர் பார்வை, அவருடைய பார்வைக்கான அமைப்பு எந்த இடத்துல நின்றுட்டுருக்காங்க, இந்த செட்டிங்கு தான் இப்போதைக்கு மக்களுக்கிட்ட போய் சேரப்போகுது. இந்த புத்தாண்டு பலாபலனை 2025 எல்லா ஜோசிகாரும் சொல்கிறது தான். மிதுனராசிக்காரங்களுக்கு ட்வின்ஸு பிறக்கின்ற பாக்கியம் பெற போகிறீங்க. ஆண் குழந்தைய ட்வின்ஸே பிறக்க போகுது. ஒரு ஜாக்பாட் காலம் இது வரைக்கும். ஏன்னா அவங்களுக்கு திருமணம் என்று சொல்வதும் தள்ளுபடியான அமைப்பு தான். மிதுனராசிக்கு லேட் திருமணம், லேட் குழந்தை. இந்த பெண்கள், மிதுனராசி பெண்களுக்கு திருமண பாக்கியம், காதல் உறவுகள் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெறப்போகிறோம். உன்னதமான அமைப்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இந்த தர்ம கர்மாத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் பெற்று லட்சாதிபதியாக கோடீஸ்வரனாக கூட வாழலாம். அவங்கவுங்க ராசியை பொறுத்து தான், அவங்கவுங்க கிரகங்களை அமைப்பை பொறுத்து தான். இந்த நேரத்தில் நல்ல பாக்கியம் கிடைக்கிது. வெளியூர், வெளிநாடு, வெளியிலேருந்து தான் உங்களுக்கு பணமெல்லாம் வரும். புத்தாண்டு பலாபலங்களை பார்க்க போகிறேங்க. இந்த 2025 ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். நாளை பொழுது என்ன, இன்றைய பொழுதிலிருந்தே உங்களுக்கு விடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த 2025 என்னுடைய அமைப்பு என்று சொன்னால் கூட்டமைப்பு 9 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எண்ணை குறிக்கின்றது. 9 என்பது எதையும் பெறக்கூடிய அமைப்பு என்று தான் சொல்லியிருக்காங்க ஐயா. எல்லா ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மிதுன ராசிக்கு என்னென்ன லெவலில் கொடுக்க போகிறார்? இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 இந்த புத்தாண்டு பலாபலன் என்ன லெவலில் இருக்குது நம்மளுக்கு? பிறக்கின்ற ஆண்டு நம்மளுக்கு நல்ல விதமாக அமையுமா? கண்டிப்பாக அமையும். மிருகசீரிசம் 2 பாதம், அதாவது 3 4 பாதங்கள் உடையவரும், திருவாதிரை 1 2 3 4 பாத உடையவரும், அதுவும் இல்லாமல் புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய 3 பாதம் உடையவரும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இருக்கின்ற காலத்தை உன்னதமான காலமாக மாற்றவங்க யாரான அந்த மிதுன ராசிக்காரங்க. இப்போ அதெல்லாம் மாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த அமைப்பெல்லாம் நம்மளுக்கு இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. சின்ன சின்ன தொந்தரவுகளும் வரும். மனம் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு தலை சார்ந்த விஷயங்களும், அந்த தலைமை பொறுப்பாளர் பதவி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது யாரானா மிதுன ராசிக்காரங்க இந்த 2025 பெறப்போகிறாங்க. ஏன்னா இந்த 4 கிரகங்களின் பயிற்சி தான் இவங்களுக்கு உன்னதமான அமைப்பு. ஒரு கிரகங்கள் இல்லை, 2 கிரகங்கள், ஆண்டு கிரகங்களை வச்சு தான் நமக்கு புத்தாண்டு பலாபலனே சொல்ல முடியும். இந்த 2025 முதல்ல நடக்கிறது சனி பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. சனி பகவான் இது வரைக்கும் மீன கும்பத்தில் இருந்தார். அவர் இடம் பெயர்ந்து இந்த மார்ச் மாதத்துலேருந்து நடைபெறுது. மார்ச் ஏப்ரல்லே 2 கிரகங்களும் மாறிட்டு 3 கிரகங்களுடைய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மார்ச் மாதம் சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு இடம் பெயர்வதும், குரு பகவான் 12ல் இருந்து சுப விரயத்தை கொடுத்துருந்தார். எதுவுமே கட்டுப்பாட்டுக்கே வரமாட்டேங்குது. எவ்வளோ ரூபா சம்பாரிச்சாலும் அப்படியே இருக்கிற அக்கௌண்ட்டில் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டார். போன வருஷம் நடந்ததெல்லாம் எவ்வளவோ சேர்த்து வச்சேன் சாமி, அதெல்லாம் மொத்தமே வாஷ் அவுட். இல்லைன்னா கடன் பிரச்சனை, இந்த நோய் பிரச்சனைக்காக எல்லாத்தையுமே நாம் செலவு பண்ணிகிட்ருப்போம். அவருடைய ஜாதகத்தையும் நாம் கையில் எடுத்துக்கணும். என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்குது, அதெல்லாம் நம்மளுக்கு தசாபுத்தி நன்றாக இருக்குதா, இதெல்லாம் பார்த்து தான் சாமி ஆண்டுக்கான பலாபலன். இது வரைக்கும் தொடச்சிருந்தவர் நம்ம ஜென்மத்துக்கு வராரு. கொஞ்சம் நிசா, அதாவது எப்படி சொல்கிறதுனா பொறுமையுடன் செயல்பட வேண்டிய காலம் என்று சொல்லலாம். நம்மளுக்கு பகை பெற்ற கிரகம் அவர். மிதுனத்துக்கும் பகைவர் குரு பகவான். கேந்திராதிபதி தோஷம் பெறுவார். அந்த இடத்துல வந்தாவே கேந்திரத்தில் தோஷம் பெறுவார். தோஷம் பெற்று தான் உங்களுக்கு யோகத்தையே கொடுப்பார். அரசியல் தலைமை பொறுப்பாளர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இதுவரைக்கும் அரசாங்க தரப்பு உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் அவர்தான். பெண்களுக்கு முக்கியமாக மிதுனராசி பெண்களுக்கு திருமணம் என்று சொல்கிறோமில்ல, அந்த திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அந்த 2025 அதான் நடக்க போகுது. ஜூனுக்கு அப்புறம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாங்க. நம்மளுக்கு 10ஆம் இடத்துல முதல்ல சனி பகவான் கிளம்புறதுல இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லலாம். அவ்வளோதான், ஓரளவுக்கு பரவாயில்லை, சரியான முடிவே இல்லைன்னு தான் நம்மளை சொல்லிடலாம். அந்த இடம் பெயரக்கூடிய காலம் 10ல் ஒரு பாவி என்று சொல்கிறோம் இல்லை, அந்த 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துக்கு வராரு, தொழில் ஸ்தானத்துக்கு வரார். அவர் நின்ற இடம் விருத்தி அடையும், நல்லபடியாக விருத்தி அடையும் சாமி. இது வரைக்கும் விருத்தியே அடையலைன்னா தொழில் இது வரைக்கும் நான் சொந்த தொழிலே செய்யலை, எனக்கு ஒரு எதுவுமே கிடையாதுங்க, வேலையே இழந்துட்டு நிற்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியான ஆழம். எடுத்து செய்து பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு நிரந்தரமாக கொடுப்பார் நம்மளுக்கு. இந்த காலம் என்று சொன்னால் இது மிகைப்படுத்தவே முடியாது. மிதுன ராசிக்கு இது ஏற்புடைய காலம் என்று. ஏன்னா அவர் அதை ஆக்டிவேட் நேரம் ஆகிட்டு இருக்கும். இந்த தொழிலை நாம் நிரந்தரமாக பண்ணணும்னா 2025 நாம் ஒளிந்து திரணும். அந்த ஒளிர்கின்ற காலம் யாரால் கொடுக்க போகுதுன்னா சனி பகவான். ஏன்னா மிதுனத்துக்கு சனி பகவான் தான் யோகாதிபதி. 8க்கும் 9க்கும் உடையவர் அவர். 8ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, 9ஆம் இடத்துக்கு என்று சொல்லக்கூட அவர் தான் அதிபதி. அவர் தான் 10ஆம் இடத்துக்கு இடம்பெயர ராகு கேதுக்களும் பெயர்கின்றது. மெயினான விஷயம் அதுதான். கல்வி சார்ந்த விஷயத்தில் தடையாக இருந்தவை அனைத்தும் இப்பொழுது நல்ல டெவலப்மெண்ட் பண்ணும். கல்வியாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே புத்துணர்ச்சி பெறுகின்ற காலம் என்று சொன்னால் இந்த 2025 அதெல்லாம் புத்துணர்ச்சி பெறப்போகுது. மிதுன ராசிக்காரங்க ஜூன்லேருந்து ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருப்பாங்க சுவாமி. இந்த இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது சால சிறந்தது என்று சொல். வண்டி வாகனத்தில் வேகமாக போகிறது இந்த மாதிரி தொந்தரவான விஷயத்தில் நாம் எடுத்துக்கக்கூடாது. இந்த நேரத்தில் ஜீவனகாரகன் கர்மா என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மாவில் அமரப்போகிறாரு. உங்களுக்கான ஜீவனம், ஜீவனம் சார்ந்த வீடு, வீடு வாசல் எல்லாத்தையும் அவர் தான் கொடுக்கணும்.
ஒரு வண்டி வாகனத்தை கொடுக்கறதும் அவர் தான், அவர் தான் வானான்னு சொல்கிறதும், பழைய வாகனங்களை விற்பனை செய்கிறதும் அவர் தான். எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட்டு. தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். தாயார் வண்டி வாகனத்தெல்லாம் சற்று பழைய வாகனங்களாக இருந்தால் அதெல்லாம் தூக்கி போட்டு புது வாகனம் வாங்கிறதுக்கு பாருங்கள். இதெல்லாம் மாற்றிக்கணும். சில விஷயத்தில் சில நேரத்தில் மாற்றிக்கணும். தாயார் உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம், தந்தையார் உடல்நலத்திலும் சற்று அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது சுவாமி. காரணம் என்னென்னா, இதுவரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் 9ஆம் இடத்துக்கு இடம்பெயர்கின்றார் ஏப்ரலில். இதுவரைக்கும் 4ஆம் இடத்துல தொந்தரவாக கொடுத்திருந்த தாயாருக்கு தொந்தரவு கொடுத்து வந்தவர் இப்பொழுது 3ஆம் இடத்துக்கு இடம்பெயர்கின்றார் கேது பகவான். இந்த 4 கிரகங்களை வச்சு தான் இந்த ஆண்டுக்கான பலாபலமே கொடுக்க போகிறோம். அவரவர் பார்வை, அவருடைய பார்வைக்கான அமைப்பு எந்த இடத்துல நின்றுட்டுருக்காங்க, இந்த செட்டிங்கு தான் இப்போதைக்கு மக்களுக்கிட்ட போய் சேரப்போகுது. இந்த புத்தாண்டு பலாபலனை 2025 எல்லா ஜோசிகாரும் சொல்கிறது தான். நல்ல உன்னதமான அமைப்பு என்று சொன்னால் இந்த ஜென்ம குரு மட்டும்தான் நம்மளுக்கு. என்னென்னா முகத்தில் இருந்த பொலிவு இல்லாமல் இருக்கும். அந்த பொலிவு மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா போதுமானது. இந்த குருமார்களை வணங்கி வந்தாலே போதுமானது. இந்த சித்தர் பெருமானங்கள் வழிபாடு, குரு நம்ம ஆசிரியர் என்று சொல்கிறோமில்ல, கல்வி கடுத்தும் எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்று சொன்னோமில்லை. அந்த எழுத்தறிவித்த இறைவன் என்று யார் கொடுக்குறாங்கன்னா, எழுத்தை யார் கண்டு கொடுத்தாங்க? கல்வி கொடுத்தவர் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் பெருமக்களை நாம் வணங்குவதும், இதெல்லாம் வந்து பெரிய குருமார்களை நாம் வணங்கத்துக்கு சமமானது. அவர் எப்படின்னா இருக்கட்டும், நாம் குருவை வணங்கணும். நம்மளுக்கு வயது மூப்பில் இருக்கிறவங்களை வணங்கி செல்வதும் பெரிய நாணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் பெறுவோம். இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு நாணங்கள் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க. காரணம், ராசியிலே குரு பகவானும் 10ஆம் இடத்துல கர்மகாரகன் என்று சொல்லக்கூடியவரும் கேந்திரத்தில் அமரும் பொழுதெல்லாம் யோகத்தை கொடுப்பாங்க என்று தான் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய அரசியல் தலைவர் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய காலம், அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை எதிர்பார்க்கின்ற காலம், அரசாங்க உத்தியோகத்தை கிடைக்கின்ற பாக்கியம். 7 என்று சொல்லக்கூடிய, அதாவது இவருடைய பார்வைக்கான அமைப்பு, இவருடைய 10ஆம் பார்வையாக 9ஆம், அதாவது 7ஆம் இடத்தை பார்க்கறதும், அவர் ராசியிலே நின்று 7ஆம் இடத்தை பார்க்கறது, இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்திருந்து திருமணமாகியும் டைவர்ஸ் ஆகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் திருமணம் மீண்டும் திருமண பாக்கியத்தை கொடுக்கின்ற காலம். ட்வின்ஸு பிறக்க போதுங்க, போங்க. மிதுனராசிக்காரங்களுக்கு ட்வின்ஸு பிறக்கின்ற பாக்கியம் பெற போகிறீங்க. ஆண் குழந்தைய ட்வின்ஸே பிறக்க போகுது. ஒரு ஜாக்பாட் காலம் இது வரைக்கும். ஏன்னா அவங்களுக்கு திருமணம் என்று சொல்வதும் தள்ளுபடியான அமைப்பு தான். மிதுனராசிக்கு லேட் திருமணம், லேட் குழந்தை இறைவன் கொடுத்த விதியாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தோன்னா அது அப்படி தான் இருக்கும். திருவாதிரைக்காரங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக ஆகிடும், சீக்கிரமாக குழந்தையும் பிறந்துடும். புனர்பூசம் மிருகசீரிசருங்களாம் சற்று கால தாமதமாகவே இருக்கும். சந்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் அந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு கொஞ்சம் அதிகம். ரெண்டு ராசிகள் அடிப்படையில் வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சற்று பாதிப்பு தரும். இப்பொழுது அந்த பாக்கியம் எல்லாம் பெறப்போகிறோம். நம்ம மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பி மீண்டும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இறைவனே நம்மளுக்கு கொடுக்குறார்.
தலை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் தலைமை பொறுப்பாளராக இருந்து செயல்படுத்தக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. பொறுமையோடு செயல்படுங்க. இந்த நேரத்தில் இறை நாட்டத்தோடு செயல்பட வேண்டிய காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. தந்தையார் தாயார் உடலில் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் எடுத்துக்கணும், அந்த ரிஸ்க் எடுத்துக்கணும். பூர்வீக சொத்துக்களை பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் சாமி. இந்த வண்டி வாகனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பூர்வீக சொத்துக்களையும் சரி, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரும். புதிய சொத்துக்களில் எந்த பிரச்சனையும் வர, பழைய சொத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அதில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கின்ற காலமாக இந்த காலத்தில் இருக்குது சுவாமி. பாகப்பிரிவினை பண்ணலை அப்படியே தான் நிற்கிறது சாமின்னா அதெல்லாம் இப்போ பாகப்பிரிவினை பண்ணுறதுக்கான அமைப்பு அவங்களும் தேடி வருவாங்க, நாமளும் போகக்கூடிய காலமாக வரும். அதில் என்ன வேணுமோ நாம் எடுத்துக்கின்னு வரக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தில் இருக்கும். இல்லை நாம் கடன் வாங்கிட்டு இருந்தால் அதுக்கான செலவினங்களை இந்த நேரத்தில் அதை ஷேர் பண்ணுற மாதிரி, அதாவது அதனால் விற்பனை பண்ணிவிட்டு நாம் அந்த பிரச்சனை நாம் வெளிவரா மாதிரி தான் இந்த காலங்கள் இருக்கின்றது ஐயா. தவறான விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். இந்த ஃபாரின் போகிறவங்களுக்கு யாருன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கண்டிப்பாக ஃபாரின் போகிறதுக்கான அமைப்பு கிடைக்க போகுது. இந்த பெண்கள், மிதுனராசி பெண்களுக்கு திருமண பாக்கியம், காதல் உறவுகள் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெறப்போகிறோம். உன்னதமான அமைப்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அரேஞ்ச் மேரேஜெலாம் இல்லைங்க, லவ் மேரேஜ் சொல்கிறேன். அரேஞ்ச் மேரேஜும் உண்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. அதான் சொல்கிறேன், திருமண வாழ்க்கை, குழந்தை பேர், நம்மளுக்கு வீடு வசதி, வண்டி வாகன போக்குவரத்துக்கெல்லாம் அமைய போது. இடம்பெயர்ச்சி கண்டிப்பாக உண்டு சாமி. இடப்பெயர்ச்சி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. வேலை சார்ந்த விஷயத்திலும் இடப்பெயர்ச்சி கிடைக்கும். தொந்தரவான விஷயத்தில் நாம் எதனா எடுத்திருந்தால் அந்த தொந்தரவான, அதாவது தவறான விஷயத்தில் நாம் வருமானம் சம்பாரிச்சோன்னா இந்த நேரத்தில் அதை சந்திக்கின்ற பாகமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்கய்யா. இந்த விஷயத்தெல்லாம் இந்த நேரத்தில் பயன்படுத்தாதீங்க. இல்லைகள் உறவுலாம் தடை செய்யக்கூடிய காலமாக இந்த நேரத்தில் வருது. நாம் மறைச்சனா இந்த நேரத்தில் அதெல்லாம் வெளிப்பாட்டுக்கு வந்துடும். இதெல்லாம் மறைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கிடையாது. ஏன்னா குரு பகவானும் கேந்திரம் பெறுவதால் 10ஆம் இடத்துல குரு பகவானுக்கு ஆப்போசிட்டாக 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், கேந்திரம் பெறுவதும், கேந்திரத்தில்னா 1 4 7 10 கிரகங்கள் கேந்திரம் பெற்றாலே வலிமை அதிகமாக என்று தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பகை பெற்ற கிரகம் தான் இவர். அதனால் கேந்திராதி தோஷம் பெற்று இவர் கேந்திரம் யோகத்தையே கொடுக்க போகிறார். ஒரு அரசியல் தலைவனாக வரக்கூடிய காலம் பெறக்கூடிய அமைப்பு யாருக்கிடானா மிதுனராசிக்கு. இது வரைக்கும் இல்லைங்க, எனக்கு அமைப்பே இல்லைங்க, வேலை சார்ந்த விஷயத்தில் எனக்கு கூடுதல் பலாபலம் கிடையாது, ப்ரொமோஷன் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வேலை எந்த வேலையான இருக்கட்டும், டாக்டர் தொழிலாகட்டும் எதனா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இனிமேல் கூடுதல் அமைப்பை பெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று சொல்கிறோம் இல்லை, இந்த விடாமுயற்சி 2025 எடுக்கின்ற முயற்சி இவங்க வாழ்நாள் முழுவதும் ஒரு 25 வருஷத்துக்கான அமைப்பு என்று கூட சொல்லலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க, பெரிய முன்னேற்ற பாதைக்கு வழிகை வகுக்கின்ற காலமாகும். செல்வங்கள்லாம் சேரும், அதில் எந்த குறைபாடும் கிடையாது. கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எல்லாமே தீரும். உடல் பாகத்தில் கருத்து வேறுபாடாக இருந்த வந்த கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும் ஐயா. முதல்ல அதான் முக்கியம்.
இந்த தர்ம கர்மாத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் பெற்று லட்சாதிபதியாக கோடீஸ்வரனாக கூட வாழலாம். அவங்கவுங்க ராசியை பொறுத்து தான், அவங்கவுங்க கிரகங்களை அமைப்பை பொறுத்து தான். இந்த நேரத்தில் நல்ல பாக்கியம் கிடைக்கிது. வெளியூர், வெளிநாடு, வெளியிலேருந்து தான் உங்களுக்கு பணமெல்லாம் வரும். இங்கே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு என்று சொன்னால் மிகையாகாது. அதாவது இந்த சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் டவுட்டு, எனக்கு ஜாதகம் பார்க்கணும் டவுட் இருக்குன்னா ஜோதிடருடைய நம்பர் கீழே இருக்குது, அதில் ஃபாலோ பண்ணுங்க ஐயா. கன்சல்ட்டிங்கில் கேளுங்க. இந்த ஏதோ ஒரு சின்ன அட்வைஸு. மிதுன ராசிக்காரங்க ஜென்மகுரு வருவதால் முருகப்பெருமான் இந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. நான் ஏன் இதெல்லாம் நான் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா, குருநாதன் என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமானை நாம் தினந்தோறும் வணங்கி வரணும். அரச மரத்து விநாயகரை வழிபடுங்க. இந்த ஆண்டுக்கான முழு பலாபலனை யாரா பெற போகிறாங்கன்னா அரச மரத்து விநாயகரை சுற்றி வரவங்களுக்கு தான் முழு பலாபலனே. அந்த விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நாராயணனும் வணங்குறவங்க அனைவருக்கும் இனிமேல் தொந்தரவு இல்லாத காலமாக அமையப்பெறப்போகிறது. ஒரு முறை திருமலை திருப்பதிக்கு சென்று வந்தால் உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படும். அல்லது அரங்கநாத பெருமான் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமானை நீங்கள் தழுவிட்டு வாங்க. உங்களுக்கான ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.